Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. வடமொழி நூல்களை தமிழ்படுத்தற் பணியில் ஈழத்தவர் பங்களிப்பு. அறிமுகம். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. வடமொழி நூல்களை தமிழ்படுத்தல் என்பது நெடுங்காலமாக தமிழில் நிலவி வரும் ஒரு இலக்கிய செயற்பாடாகும். தமிழ்நாட்டில் இது பன்னூற்றாண்டுகளாக நிலவி வந்துள்ளது. மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று போ ஆபி இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் சாதனைகளை பட்டியலிடும் சின்னமனூர் செப்பேடுகள் மகாபாரத மொழிபெயர்ப்பு பற்றி பேசுகின்றன. எனவே முதலில் தமிழ்படுத்தப்பட்ட வடமொழி நூல் மகாபாரதமே என்ற கருத்தும் உண்டு. பிற்காலத்தில் மகாபாரத இதிகாசத்தை தழுவி தமிழில் ஒன்பதாம் நூற்றாண்டில் பாரத வெண்பாவும், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லி பாரதமும், பதினெட்டாம் நூற்றாண்டில் அரங்கநாதர் பாரதம், நல்லாப்பிள்ளை மகாபாரதம் என்பனவும் எழுந்தன. வான்மீகி ராமாயணத்தை தழுவி பன்னிரண்டாம் நூற்றாண்டில் கம்பராமாயணம் இயற்றப்பட்டது. தமிழகத்தில் பதினைந்தாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை வடமொழி புராணங்களின் மொழிபெயர்ப்புகளாகவும் தழுவல்களாகவும் தமிழில் புராண நூல்கள் ஆக்கப்பட்டன. இருபதாம் நூற்றாண்டிலும் அது தொடர்ந்தது. மேலும் காளிதாசன் போன்ற கவிஞர்களின் காவியங்களும் நாடகங்களும், பாசரின் ஸ்வப்ன வாசவதத்தம், சூத்ரகரின் மிரிச்சகடிகம், பவபூதியின் உத்தர ராமசரிதம் முதலான நாடகங்களும், காதம்பரி போன்ற உரை நடையில் அமைந்த காவியங்களும் இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் வடமொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்ட செய்திகளை மூனா வளர்மதியின் தமிழ் மொழிபெயர்ப்பு முன்னோடிகள் எனும் நூல் பதிவு செய்துள்ளது. வடமொழி நூல்களை தமிழ்படுத்தும் பணியில் ஈழத்தவரும் பின்னின்றார் இல்லை. அவர்களின் பங்களிப்பும் கணிசமானது. இவ்விடயம் தொடர்பாக ஏலவே எழுதப்பட்ட இரண்டு கட்டுரைகளும் ஒரு சிறு நூலும் உண்டு. முதலாவது பேராசிரியர் வீணா சிவசாமி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் திகதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் The Sanskrit Traditions of the Sri Lankan Tamils, A Historical Perspective என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் வழங்கிய லேடி லீலாவதி ராமநாதன் நினைவு பேருரையாகும். இப்பேருரையில் Tamil Translation and Adaptations of Sanskrit Literary Works, வடமொழி இலக்கிய நூல்களின் தமிழ் மொழிபெயர்ப்புகளும் தழுவல்களும் என்ற பகுதி வடமொழி இலக்கிய நூல்களுக்கு இலங்கையில் எழுந்த தமிழ் மொழிபெயர்ப்புகளையும் தழுவல்களையும் தொகுத்து கூறுகின்றது.
இரண்டாவது, இரண்டாயிரமாம் ஆண்டு வெளிவந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக வடமொழித்துறை விரிவுரையாளராக விளங்கிய ஸ்ரீ கிருஷ்ணானந்த சர்மாவின் யாழ்ப்பாணத்தில் சம்ஸ்கிருத கல்வியை வளர்த்த நிறுவனங்களும் அறிஞர்களும் என்ற முப்பத்தி ஐந்து பக்கங்கள் கொண்ட ஒரு சிறுநூல். இங்கு குறிப்பிடப்படும் அறிஞர் பற்றிய சுருக்கமான குறிப்புகளிலிருந்து வடமொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்ட நூல்களின் பெயர்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. எனினும் முக்கியமான வடமொழி மொழிபெயர்ப்பாளராக திகழ்ந்த சோவண்ணா நடராசன் யாழ்ப்பாண வடமொழி கல்வி வளர்ச்சியில் பங்காற்றிய யாழ்ப்பாண கல்லூரியையும் இந்நூல் குறிப்பிடவில்லை. ஆனால் யாழ்ப்பாண கல்லூரியின் முன்னோடியாக திகழ்ந்த வட்டுக்கோட்டை செமினரியின் பெயர் மட்டும் இங்கு காணப்படுகிறது. மூன்றாவது, யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமஸ்கிருத துறை சார்ந்த சானா பத்மநாபன் எழுதிய யாழ்ப்பாண தமிழர் பண்பாடும் சம்ஸ்கிருத மொழியின் செல்வாக்கும் மொழிபெயர்ப்பியலூடான பார்வை எனும் கட்டுரையாகும். இது டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினேழில் வெளியான உலகளாவிய தமிழ் காலந்தோறும் தமிழ் இலக்கியங்களில் பொருண்மைகளும் புதுமைகளும் பன்னாட்டு ஆய்வு கருத்தரங்கம் தொகுதி இரண்டு எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தவரால் செய்யப்பட்ட மொழிபெயர்ப்புகளை அவர் செய்யுளாக மொழிபெயர்க்கப்பட்டவை, உரைநடையாக மொழிபெயர்க்கப்பட்டவை, சாரமாக மொழிபெயர்க்கப்பட்டவை, தமிழில் உரை செய்யப்பட்டவை என நான்காக வகைப்படுத்தி தந்துள்ளார். வடமொழியிலிருந்து தமிழ்படுத்தப்பட்ட நூல்கள் தொடர்பான அடிப்படை விடயங்களை அறிந்து கொள்வதற்கு விவரண பாணியிலான இம்மூன்று ஆவணங்களும் உதவுகின்றன. எனினும் எத்தகைய அரசியல், சமூக, பண்பாட்டுச் சூழல் பின்னணிகளில் இத்தமிழாக்கங்கள் நிகழ்ந்தன என்பது பற்றி இவை பெரிதாக எதுவும் குறிப்பிட்டில. அக்குறையை ஓரளவேனும் நிவர்த்தி செய்யும் நோக்குடனேயே இக்கட்டுரை எழுதப்படுகின்றது. இக்கட்டுரை தொடர் வடமொழி தமிழாக்க முயற்சிகளை, மொழிபெயர்ப்புகளை மூன்று காலகட்டங்களாக வகுத்து நோக்குவதுடன் இக்காலகட்டங்களில் இத்தகைய தமிழாக்கங்களுக்கான அரசியல் சமூக உந்துதல்கள் குறித்தும் சில புரிதல்களை தர முயல்கிறது. முதலாவது காலகட்டம் பொது சகாப்தம் பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரையிலான ஆரிய சக்கரவர்த்திகள் காலம். இரண்டாவது காலகட்டம் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதில் யாழ்ப்பாணத்தை போர்த்துகேயர் கைப்பற்றியது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திரம் பெற்ற காலம் வரையிலாகும். மூன்றாவது இலங்கை சுதந்திரம் பெற்றதற்கு பிற்பட்ட காலகட்டமாகும்.
இக்காலகட்டங்களில் எழுந்த நூல்களின் பட்டியல்கள் ஏலவே குறிப்பிடப்பட்ட மூன்று ஆவணங்கள் வாயிலாக நமக்கு கிடைத்திருப்பதால் இக்காலகட்டங்களில் எழுந்த குறிப்பிட்ட சில நூல்களின் மொழிபெயர்ப்புகளுக்கான அரசியல் சமூக உந்து சக்திகள் குறித்தும் அந்நூல்களின் இயல்புகள் குறித்தும் இக்கட்டுரை தொடர் சற்று ஆழமாக நோக்கவுள்ளது. ஈழத்தவரின் வடமொழி தமிழ் மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டவர்களின் சமூக பின்னணியை ஆராயின் அந்தணர் அல்லாதோரும் இப்பணியில் ஆர்வமுடன் ஈடுபட்டிருந்தமை கவனத்துக்குரியதாகிறது. இவ்விடத்தில் வடமொழியானது அந்தணர் பயிலும் மொழியாக மட்டும் இருந்து வந்துள்ளது என்ற தவறான பிம்பத்தை உடைக்க வேண்டியுள்ளது. வடமொழி வரலாற்றில் இரண்டு காலகட்டங்கள் முக்கியமானவை. முதலாவது, அது யாகங்கள் இயற்றும் புரோகிதர் மொழியாக உருவானமை. இருக்கு வேதம் முதலான வேதங்கள் காணப்படும் அம்மொழியை வைதிக மொழி அல்லது வேதிக் சன்ஸ்கிரிட் என்பர். வைதிக மதம் சார்ந்த மொழியாக நாம் அதை விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது, பொது சகாப்தத்திற்கு முன் நான்காம் நூற்றாண்டளவில் பாணினியால் செப்பிடப்பட்ட சமஸ்கிருதம் என வழங்கப்படுவது. சம்ஸ்கிருதம் என்பதற்கு நன்றாக செய்யப்பட்டது அல்லது நன்றாக பண்படுத்தப்பட்டது என்று பொருள் கொள்ளலாம். இக்கட்டுரையில் சம்ஸ்கிருத மொழியே வடமொழி எனும் பெயரால் சுட்டப்படுகின்றது. வடமொழி அரசவை மொழியாக சிறப்பு பெற்றது. இம்மொழியில்தான் அரச குலத்தோர் கதைகள் கூறும் இதிகாசங்களும் கடவுளர் பற்றிய தொன்மங்களை கொண்ட புராணங்களும் செய்யுள் நடையில் அமைந்த காவியங்களும் உரைநடை காவியங்களும் நாடகங்களும் வானியல் கணித நூல்களும் எழுந்தன. சாதி வேறுபாடுகளின்றி கல்வியாளர்களால் பயிலப்பட்ட புலமைத்துவ மொழியாக அது விளங்கியது. எடுத்துக்காட்டாக, இராமாயணம் பாடியதாக கூறப்படும் வான்மீகியோ, புகழ்பெற்ற காவியங்களும் நாடகங்களும் யாத்த காளிதாசனோ, மிருச்சகடிகம் எனும் மண்ணியற் சிறு தேர் நாடகாசிரியர் சூத்திரகரோ அந்தணர்களாக அறியப்படவில்லை. அத்துடன் மகாயான பௌத்தர்களினதும் பிற்கால சமணர்களினதும் மொழியாகவும் வடமொழி விளங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுருங்கக்கோரின் வைதிக மொழி அந்தணர் மட்டும் பயில் மொழியாக திகழ்ந்த அதே சமயம் வடமொழியினை அந்தணர் அல்லாதோரும் கற்றனர். நவீன காலத்தை நோக்கும் போதும் ஈழத்தில் அந்தணர் அந்தணர் அல்லாதோர் என இரு சாராரும் வடமொழி கல்வியிலும் வடமொழி நூல்களை தமிழ்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டி வந்துள்ளமை தெரிகிறது. காளிதாசனின் மேகதூதத்தை தமிழில் மொழிபெயர்த்த சுன்னாகம் குமாரசாமி புலவரோ அல்லது சோவண்ணா நடராசனோ அந்தணர் அல்லர். முன்னவர் பாரம்பரிய தமிழ் கல்வி அறிவு வாய்க்க பெற்றவர், பின்னவர் நவீன ஆங்கில கல்வி பெற்றவர். இவ்விரு மொழிபெயர்ப்பாளர்களின் வடமொழி புலமை ஈழத்து கல்வி புலத்தை பற்றிய முக்கியமான செய்திகளை தன்னுள் பொதிந்துள்ளது.
அக்காலத்தில் தமிழ் இலக்கண இலக்கியங்களை மரபு ரீதியாக ஆழமாக பயின்ற கல்வியாளர் வடமொழியையும் கற்றார்கள் என்பதும், காலனியம் அறிமுகம் செய்த நவீன கல்வி முறைமையில் வடமொழி போன்ற செவ்வியல் மொழிகளுக்கு குறிப்பிடத்தக்க அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது என்பதும் நமது கவனத்தை கோரும் செய்திகளாகும். எனவே இலங்கையில் அந்தணர் மாத்திரம் பயிலும் மொழியாக மட்டும் வடமொழி இருந்ததில்லை. இன்னொரு வகையில் சொன்னால் வடமொழி கல்வி என்பது அந்தணர் குருகுலங்களிலோ ஆகம பாடசாலைகளிலோ மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கவில்லை. கிறிஸ்தவர்களும் வடமொழி கற்றார்கள் என்பதும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் தாபிக்கப்பட்ட பெட்டிகோட்டா செமினரியிலும் பின் அதன் வழி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்ட யாழ்ப்பாண கல்லூரியிலும் வடமொழி கற்பிக்கப்பட்டது என்பதும் கவனத்துக்குரியவை. புராணங்களையும் தோத்திர நூல்களையும் தமிழில் மொழிபெயர்ப்பதில் அந்தணர் அதிக சிரத்தை காட்டினர் என்றும், அந்தணர் அல்லாதோர் ஏனைய இலக்கிய வகைகளை மொழிபெயர்ப்பதில் ஆர்வம் காட்டினர் என்றும் பொதுவாக கூறத் தோன்றினும் இதற்கு விதிவிலக்குகள் உண்டு. அடுத்து இக்கட்டுரை தமிழ்படுத்தல் எனும் செயற்பாட்டை மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், தழுவல் அடப்டேஷன் என இரண்டாக வகுத்து நோக்குகிறது. மொழிபெயர்ப்பு என்பது சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்பாகவோ பொழிப்புரையான மொழிபெயர்ப்பாகவோ சாராம்சமான மொழிபெயர்ப்பாகவோ அமையும். ஆனால் தழுவல் என்பது மூல நூலை ஒட்டி அமையும் அதே சமயத்தில் மூல நூலில் இல்லாத விடயங்களையும் பண்புகளையும் கொண்டிருக்கும். வடமொழி நூல்கள் எவ்வாறு தமிழ்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறித்த ஒப்பீட்டு ரீதியான ஆய்வுகள் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதனால் வடமொழி நூலை தமிழ்படுத்துவோர் எவ்வடிப்படையில் தாம் அச்செயற்பாட்டை மேற்கொண்டது தொடர்பில் நூன்முகத்தில் குறிப்பிட்டிருப்பார்களாயின் அந்நூலை மொழிபெயர்ப்பா அல்லது தழுவலா என்று வகைப்படுத்தல் இலகுவானதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக காளிதாசரின் இறுதி சம்ஹாரத்தினை மொழிபெயர்த்த தீனா சதாசிவ ஐயர் தம் நூலுக்கு ஆங்கிலத்தில் எழுதிய அறிமுகத்தில் இன்ட்ரடக்ஷன், தமிழ் செய்யுளிலான இந்த மொழிபெயர்ப்பில் வடமொழி மூலத்தின் உணர்வை பேணுவதிலும் கவிஞரின் கருத்தை அப்படியே முழுமையாக வெளிப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளேன். தமிழ் யாப்பிற்காக தேவைப்படும் மேலதிக சொற்களை மிகவும் குறைந்த அளவில் பயன்படுத்தியுள்ளேன் என்று குறிப்பிடுகின்றார். சதாசிவ ஐயரின் மொழிபெயர்ப்பு கொள்கையானது மொழிபெயர்ப்பு பற்றிய நவீன புரிதலுடன் ஒத்துப்போகின்றது. பொது நிலையில் மூல நூலின் முழு உணர்வினையும் கருத்துகளையும் நிகழ்வுகளையும் உரையாடல்களையும் சிறிதும் விடுபடாமலும் அதிகப்படுத்தாமலும் மாற்றாமலும் ஒரு மொழியிலிருந்து மற்றொரு மொழிக்கு மாற்றுதலை உண்மையான மொழிபெயர்ப்பாக கொள்ளலாம் என்று சானா சிவகாமி மொழிபெயர்ப்பு தமிழ் எனும் நூலில் கூறுகின்றார்.
மொழிபெயர்ப்பு, தழுவல் எனும் இரு பதங்களுமே புலமையாளர்களால் கவலையினமாக பயன்படுத்தப்பட்ட சந்தர்ப்பங்களும் உள. எடுத்துக்காட்டாக, சேர்பொன் ராமநாதனின் மருகராகிய சூனா நடேசபிள்ளையின் சகுந்தலை வெண்பா எனும் நூலை காளிதாசரின் அபிஞான சாகுந்தலத்தின் மொழிபெயர்ப்பு என்று சிவசாமி குறிப்பிடுகின்றார். ஆனால் ஆசிரியர் நடேசபிள்ளையோ இச்சிறுகாப்பியத்தின் கதைப்போக்கு வடமொழியில் காளிதாச மகாகவி இயற்றிய சகுந்தலை நாடகத்தை பெரும்பாலும் தழுவியதாகும். அக்கவிஞருடைய விழுமிய கருத்துகள் இதில் ஆங்காங்கு பொன்னே போற் போற்றப்பட்டுள்ளன. எனது கற்பனையாக அமைந்த பகுதிகளும் இதில் காணப்படும் என்று கூறுகின்றார். எனவே இந்நூலை தழுவல் நூலென்று கொள்ளலே பொருத்தம். மொழிபெயர்ப்பு நூல் என்று கருதப்படத்தக்க நூலிலும் சில சமயங்களில் மொழிபெயர்ப்பாளர் தமது கருத்துக்களை புகுத்துவதுண்டு. எடுத்துக்காட்டாக, பண்டிதர் சுப்பிரமணியம் மொழிபெயர்த்த காளிதாசரின் குமார சம்பவ காவியத்தின் பதினேழாம் சருக்கத்தில் உள்ள இறுதிச் செய்யுட்கள் நான்கும் மொழிபெயர்ப்பாசிரியர் கூற்றுகளே என அந்நூலுக்கு அணிந்துரை எழுதிய சிவசாமி கூறுகின்றார். பதினேழாம் சருக்கம் ஐம்பத்தி ஏழாம் செய்யுளில் தாரகனை கொன்றபின் குமரன் அமரர் சூழ அன்னை தந்தையரை வழிபட கைலை மலை செல்லுதலும், அடுத்த செய்யுளிலே அம்மையப்பர் குமரனை மடியில் வைத்து உச்சிமோந்து பாராட்டுதலும், அடுத்த பாடலில் சிவபிரான் அங்கே தம்மை வணங்க வந்த தேவர்களை அவரிடம் செல்லுமாறு அருள் புரிதலும், இறுதியாயுள்ள ஐம்பதாம் பாடலில் சோமாஸ்கந்தமூர்த்தி வழிபாடும் பலனும் கூறப்பட்டுள்ளன. இவையன்றி பதிமூன்றாம் சருக்கத்தில் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி ஏழு வரையுள்ள ஆறு கவிதைகளிலும் முருகனுக்குரிய திருச்செந்தூர் முதலிய ஆறு படை வீடுகளும் கூறப்படுவதும் மூலத்தில் இல்லாததே. இவை தமிழ் மரபிற்கேற்ப ஏற்படுத்தப்பட்ட புதுமையாகும். இவ்வாறு மூலத்துக்கு மாறுபாடில்லாதபடி புதிய அம்சங்களும் நூலில் சேர்க்கப்பட்டுள்ளன என்று பண்டிதர் சானா சுப்பிரமணியத்தின் குமார சம்பவம் தமிழாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு என்ற நூலுக்கு எழுதிய அணிந்துரையில் பேராசிரியர் வீணா சிவசாமி குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிமுக கட்டுரையில் வடமொழி நூல்களை தமிழ்படுத்தல் என்பது நீண்டகால செயற்பாடாக இருந்து வருவது என்பதும், அச்செயற்பாட்டில் ஈழத்தவரும் பங்கு கொண்டுள்ளனர் என்பதும், தமிழ்படுத்தும் செயற்பாட்டினை மொழிபெயர்ப்பு, தழுவல் என இரண்டாக வகுத்து நோக்கலாம் என்பதும், ஈழத்தவர் தமிழ்படுத்தற் பணி காலனித்துவத்திற்கு முந்திய காலகட்டம், காலனித்துவ காலம், சுதந்திரத்திற்கு பிற்பட்ட காலம் என மூன்று காலகட்டங்களாக வகுத்து நோக்கப்படும் என்பதும் சுருக்கமாக கூறப்பட்டது. இனி அடுத்த கட்டுரையில் காலனித்துவ காலத்துக்கு முற்பட்ட ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்தில் தமிழ்படுத்தப்பட்ட காவியமான அரசகேசரியின் இரகுவமிசம் குறித்து நோக்கலாம். நன்றி.